தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 30.3.2025 ஆகிறது. எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேட்டு பயன்பெறுங்க. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி கேட்டிங்கன்னா நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு புரியாது. நீங்கள் ஸ்கிப் பண்ணி கேட்கும்போது உங்களுடைய மாவட்டம் வந்து நான் சொல்லியிருப்பேன், ஆனால் வந்து அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியாது. நான் வந்து இந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டங்கள் முழுவதுமே வரக்கூடிய மாதங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும், நான் வந்து எல்லாவற்றையும் தெள்ள தெளிவாக நான் வந்து சொல்லியிருக்கேன் உங்களுக்காக. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேட்டு பயன்பெறுங்க. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் இறுதி வரைக்கும் கேளுங்க. இப்போ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது காலையில் பனி பெய்யுது, மதியானம் வெப்பநிலை பல மடங்கு உயருது. மதியானம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெப்ப காற்றும் வீசுது. இதற்கெல்லாம் காரணங்கள் என்ன, ஏன் மழை பெய்ய மாட்டேங்குது, வாங்க பார்க்கலாம். அதாவதுங்க, இப்போ நம்ம தமிழகத்தில் மழை பெய்யணும்னா அந்த காற்றோடைய அமைப்பு வந்து சரியாக செட் ஆகணுங்க. அதாவது இந்த காற்று பார்த்தீங்கன்னா இந்த காற்று தாங்க ஒரு முக்கியமான ஒரு வழித்தடம். இந்த காற்று வந்து இந்த செல்லக்கூடிய அந்த பாதை அது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காற்று திசை மாறுவதற்கு தற்பொழுது கடலுக்கூட காற்றோடைய அழுத்தம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது கடலுக்கு கூட பார்த்தீங்கன்னா தற்பொழுது உயர் அழுத்தங்கள், அதாவது காற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் ஏற்படுகிறது. இந்த அழுத்தம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த அழுத்தங்கள் இருக்கும் பொழுது அதான் பார்த்தீங்கன்னா உயர் அழுத்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து பெரும்பாலும் காற்றில் வந்து காற்று அடிக்காமல் ஒரு பகுதியில் ஒரு இடம் அல்லது ஒரு இடத்துல அழுத்தம் ஏற்பட்டால் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உயர் அழுத்தம். அந்த உயர் அழுத்தம் காற்று வந்து எங்கெங்கெல்லாம் அழுத்தம் ஏற்படுதோ, குறிப்பாக நம்ம தமிழகத்தில் தற்பொழுது பார்த்திங்கன்னா காற்றில் வந்து அழுத்தம் ஏற்பட்டு விட்டது. அது மட்டும் இல்லாமல் வட இந்தியா முழுவதும் தற்பொழுது காற்று இல்லாத ஒரு அமைதியாக இருக்கிறது. மியான்மர், தாய்லாந்து அங்கேயும் பார்த்திங்கன்னா காற்று இல்லாத ஒரு நிலை. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உயர் அழுத்தங்கள் தான். அது காற்று இல்லாத ஒரு நிலை எங்கெங்கெல்லாம் ஏற்படுகிறதோ அந்த நிலைக்கு தான் உயர் அழுத்தங்கள் என்று பெயர். இந்த உயர் அழுத்தங்கள் எங்கெங்கெல்லாம் ஏற்படுகிறதோ அங்கெங்கெல்லாம் பனிப்பொழிவு கடுமையாக காணப்படும்.
ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தற்பொழுது விடிய காலையில் கடுமையான பனிப்பொழிவு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பனிப்பொழிவு, கடுமையான ஒரு பனி பெய்யுது. இதற்கெல்லாம் காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, பனி பெய்வதற்கு முழுக்க முழுக்க காரணம் உயர் அழுத்தங்கள். அதாவது காற்று இல்லாத ஒரு நிலை, காற்று இல்லாமல் ஒரு அழுத்தமான ஒரு நிலை வந்து ஏற்படும். இப்போ வந்து காற்றடிச்சா பனி பெய்யாதுங்க. இப்போ நம்ம தென்மேற்கு பருவமழை பார்த்துறோம். இப்போ நம்ம தென்மேற்கு பருவமழைக்கான எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சீசனாக பனியே பெய்யாது. இப்போ நம்ம தென்மேற்கு பருவமழை ஜூன் முதல் ஒரு செப்டம்பர் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காலகட்டத்தில் பனியே பெய்யாது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் வீசக்கூடிய காற்று எந்நேரமும் பாலக்காட்டு கணவாய் பகுதி, அதேபோல் நம்ம தமிழகத்தில் நிலத்தில் அப்படியே காற்று இரவு பகல் மாலை இரவு அப்படியே வீசிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், காற்று வந்து அழுத்தமே இருக்காது, காற்று வந்து போயிட்டே இருக்கும். இரவு பகல் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை அப்படியே வீசிட்டே இருக்கும். அப்படி அப்போ விடிய காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம தென்மேற்கு பருவமழை காலத்தில் மிக தெளிவான வானம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் மழை பெஞ்சிட்டு இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சாரல் தூறலாக இருக்கும், மேகமூட்டமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா பனியே பெய்யாது. ஸோ அதற்கான என்ன காரணம், காற்று அடித்தா பனி பெய்யாது. காற்று வந்து போய் அப்படி நம்ம தமிழகத்தில் அப்படியே செல்லு அப்படியே போயிட்டே இருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த உயர் அழுத்தங்கள் ஏற்படாது, காற்று வந்து அழுத்தம் ஏற்படாது. ஒருவேளை காற்று வந்து எங்கும் அடிக்காமல் ஒரு எந்த திசை நோக்கி வலுவாக வீசாமல் அப்படியே அழுத்தமாக இருந்தால் அது தான் உயர் அழுத்தம். அந்த அழுத்தம் ஏற்படும் பொழுது பனிப்பொழிவும் அதிகமாக காணப்படுங்க. இதாங்க காரணம். இந்த உயர் அழுத்தங்கள் தற்பொழுது நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் தற்பொழுது நீடித்து கொண்டிருக்கிறது. அதே போல் வட இந்தியாவிலும் நீடித்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் வடக்கு வங்கக்கடல் பகுதியில் முழுமையாகவே அந்த உயர் அழுத்தங்கள் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது காற்று வந்து ஒரு நிலையாக இல்லைங்க, ஈரப்பதம் காற்று வரவே இல்லை. ஸோ இந்த ஈரப்பதம் காற்று வந்தால் தாங்க நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை பெய்யும். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை இல்லை. அதாவது காற்று வந்து எங்கும் அடிக்காமல் ஒரு அழுத்தங்கள், கடலில் கூட அழுத்தங்கள் ஏற்பட்டு விட்டது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா கடலில் கூட மழை இல்லாமல் கடலை குறிப்பாக அந்த வங்கக்கடலை முழுவதுமே தற்பொழுது கடுமையான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல் அரபிக்கடலும் சரி, எந்த ஒரு அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடலில் எந்த ஒரு சுழற்சியும் இல்லை. இப்போ வந்து தெற்கு சுமத்ரா மற்றும் தெற்கு பகுதியில் வரக்கூடிய நாட்களில் சுழற்சி ஒன்று உருவாகப் போகிறது. எனவே கண்டிப்பாக வரக்கூடிய சுழற்சிகள் ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதங்கள் நம்ம தமிழகம் நோக்கி வந்து அதிகமான மழை கொடுக்கும். அது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நிச்சயமாக மழை உண்டுங்க. அதாவது தற்பொழுது பார்த்தீங்கன்னா மழை பெய்யாததற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா காற்று வந்து சரியில்லைங்க. காற்று வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா உயர் அழுத்தங்கள் நம்ம தமிழ்நாட்டிற்கு உள் மாவட்டம் நீடித்து கொண்டிருக்கிறது. அதே போல் தெற்கு ஆந்திரா, வட இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே தற்பொழுது காற்று இல்லாத ஒரு நிலை வந்து ஏற்பட்டு விட்டது. இந்த காற்று இல்லாதனால தான் இந்த உயர் அழுத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. தற்பொழுது கடல்லையும் உயர் அழுத்தம் இருக்குது, நம்ம தமிழகத்தில் நிலத்திலும் உயர் அழுத்தங்கள் இருக்குது.
ஸோ இந்த உயர் அழுத்தங்கள் இருந்தாலே மழை பெய்வதற்கு சாதகம் அமையாதுங்க. பெரும்பாலும் வறட்சியான ஒரு நிலை. காலையில் பனி பெய்யும், மதியானம் ஒரு வெப்ப காற்றையும் அனல் காற்றையும் குறிப்பாக கடலோர மாவட்டம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, வேதாரண்யம் வரைக்கும், நெல்லை முதல் கன்னியாகுமரி முதல் சென்னை வரைக்கும் வேண்டப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் பார்த்திங்கன்னா கடற்காற்று நுழையும். அந்த கடல் காற்று அப்படிங்கிறது அப்படியே தஞ்சாவூர், திருச்சி, சேலம் அப்படியே மேற்கு நோக்கி போகும்போது அது வந்து ஒரு வெப்ப காற்றாக மாறிவிடும். இப்போ கடலோர மாவட்டங்களை ஒரு கடல் காற்று அப்படியே வீசும். அந்த கடல் காற்று அது வந்து ஒரு வறண்ட காற்று தான். அந்த வறண்ட காற்று அப்படியே மேற்கு மாவட்டங்கள் நோக்கி போகும்போது அது வந்து ஒரு வெப்ப காற்றாக மற்றும் அனல் காற்றாக மாறிவிடும். இதனால் கவனமாக இருங்க. இன்று முதல் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வெப்ப காற்று உள் மாவட்டங்களை அனல் காற்றாக வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே கவனமாக இருங்க. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எங்கே போனாலும் தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க. மறக்காமல் தண்ணீர் பாட்டில் கொண்டு போயிருங்க, ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த வெயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணீர் தாகம் எடுக்கும். எனவே விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள், விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும்போது கவனமாக வேலை பாருங்கள். ஒன்று மாதம் கிடையாது. நீங்கள் வந்து பொறுமையாக அறுவடை பணிகள் மற்றும் இந்த வாழை விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் எல்லாமே போட்டிருப்பீங்க. எல்லாருமே கவனமாக வேலையை பாருங்கள். பொதுமக்கள் எங்கே போனாலும் நீங்கள் வந்து தண்ணீர் பாட்டில் கையில் கொண்டு போங்க. எங்கே போனாலும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கையில் வந்து தண்ணீர் பாட்டில் மறக்காமல் கொண்டு போங்க. எனவே இந்த உயர் அழுத்தங்கள் இருப்பதனால பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை இல்லாத ஒரு பிரச்சனை. இது கண்டிப்பாக மாறும். இது வந்து நிலையாக இதே போல் இருக்காது. இது வந்து கண்டிப்பாக மாறும். வரக்கூடிய மாதங்கள், குறிப்பாக ஏப்ரல் மாதம் பார்த்திங்கன்னா இது முற்றிலுமாக மாறி ஈரப்பதம் மிகுந்த காற்று வந்துவிடும். நிச்சயமாக அரபிக்கடல் காற்று, வடமேற்கு வெப்பக்காற்று மற்றும் ஈரப்பதம் மிகுந்த இந்திய பெருங்கடல் காற்று வரக்கூடிய மாதங்களை வரப்போகுதுங்க. அந்த இந்திய பெருங்காற்று தான் தற்போது வரைக்கும் வரல. தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெற்கிலிருந்து நேரம் வடக்கு நோக்கி இந்திய பெருங்கடல் காற்று வந்திருக்கணும். அப்படி இந்திய பெருங்கடல் காற்று வந்திருந்தால் இந்நேரம் இந்த அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் மழை அப்படியே பிச்சு எடுத்துருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய பெருங்கடல் காற்று வரல. ஆனால் வரக்கூடிய மாதங்களை கண்டிப்பாக வந்துருங்க. நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இந்த இந்திய பெருங்கடல் காற்று வரும்போது என்ன ஆகும்னா அதிகமான நீராவி காற்று, அது மட்டும் இல்லாமல் அதிகமான ஈரப்பதம் இருக்கும் அந்த காற்றில். ஸோ அந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று நம்ம தமிழ்நாட்டிற்கு உள்ளே நுழையும் போது, என்ட்ரி ஆகும்போது நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் அதிகமான வெப்பம் உயர்ந்ததோ அந்த வடமேற்கு வெப்ப காற்று, அரபிக்கடல் காற்று எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று வெப்பத்தை குளிர்வித்து அது வந்து மழையாக மாற்றப்போகுது. வரக்கூடிய மாதங்கள், குறிப்பாக எப்போ மாற்றும்னா ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேலே அது வந்து மழையாக மாற்றும்.
கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா, மாவட்டம், ஊர், பக்கத்து ஊர் எல்லா ஏரியாவுக்கும் மழை கண்டிப்பாக உண்டு. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சென்னைக்கெல்லாம் கனமழை கண்டிப்பாக வெளுத்து வாங்கும். சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், காஞ்சிபுரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, வந்தவாசி, ஆரணி, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் அதில் ஒரு 10 தினங்களுக்கு வட மாவட்டங்களுக்கு நல்ல மழை காத்திருக்கிறது. ஒரு 10 அப்படின்னா ஒரு 15 தினங்களுக்கு ஏப்ரல் மாதம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு வாரம் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வட மாவட்டங்களை எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களுக்கு நல்ல மழை வந்து கொண்டிருக்கிறது. இப்போ எதிர்பார்க்காதீங்க, ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேலே எதிர்பாருங்க. வட மாவட்ட மக்கள் வந்து ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக மழை பெய்யும். திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் திருக்கோவிலூர், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம் கண்டிப்பாக மழை உண்டு. அரூர், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் நிச்சயமாக மழை பெய்யுங்க. சேலம் மாவட்டம், நாமக்கல், அதே போல் ஈரோடு, அந்தியூர், மேட்டூர், சத்தியமங்கலம், நம்பியூர், கோயம்புத்தூர் மாவட்டம், அதே போல் பாலக்காடு, பொள்ளாச்சி, பழனி, தாராபுரம் இந்த இடங்களுக்கும் இந்த மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக பரவலாக மிக கனமழை கூட வாய்ப்பு இருக்குது. மேற்கு உள் மாவட்டங்களுக்கு ஆலங்கட்டி மழையும் மதியம் மழை உருவாகும் பொழுது வெளுத்து வாங்கும். கொடைக்கானல், தேனி மாவட்டம், அதே போல் போடிநாயக்கனூர், பேரையூர், மதுரை, வாடிப்பட்டி, மேலூர், நத்தம் மற்றும் திண்டுக்கல், மணப்பாறை, வேடசந்தூர், ராஜபாளையம், திருநெல்வேலி, நாங்குநேரி, நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம், திசையன்விளை மற்றும் காயல்பட்டினம், தூத்துக்குடி, ராமநாதபுரம், மானாமதுரை, பரமக்குடி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் முதல் வாரத்தில் மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கு. கண்டிப்பாக மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் குறிப்பாக தஞ்சாவூர், திருச்சி, கீரனூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, கும்பகோணம், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம் மற்றும் காரைக்கால், சீர்காழி மற்றும் வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா, அது ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் கண்டிப்பாக நீண்ட நேரம் ஒரு மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு 2ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையும் மிக கனமழையும் பரவலாக காத்திருக்கிறது. கவலை வேண்டாம். பெரம்பலூர், அரியலூர், துறையூர், திருச்சி, முசிறி, கரூர் இந்த இடங்களுக்கும் இந்த மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை கண்டிப்பாக உண்டுங்க. சின்ன சேலம், அதே போல் உளுந்தூர்பேட்டை, திட்டக்குடி, நெய்வேலி, கடலூர், புதுச்சேரி கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை உண்டு. கடலோர மாவட்டங்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரம் மிகவும் சிறப்பான மழை இருக்குது. கவலை வேண்டாம். எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக நிச்சயமாக மழை பெய்யும். வரக்கூடிய மாதங்கள் ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையும் மிக கனமழையும் பதிவாகும். கவலை வேண்டாம்.
நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. வரக்கூடிய மாதங்கள் மிகவும் சிறப்பான ஒரு மழைக்காலங்கள். கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் இந்த ஆண்டு கோடையில் வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மழை கொடுக்கும். நன்றிங்க. இயல்புக்கு எல்லா இடங்களுக்கும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும் சராசரி விட பல மடங்கு கூடுதல் மழைப்பொழிவும் காத்திருக்கு. நன்றிங்க.